Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம நாச்சியார்ஸில் பார்க்க போகிறது ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நம்மளை ரொம்பவே லட்சணமாக காட்டக்கூடிய ஒரு பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஃபேன்சி சாரீ தான். ஸோ இந்த சாரீ நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்குங்க. இது வந்து விராசத் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பாருங்கள், சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான லுக் இருக்கும், பட்டு லுக்கில் இருக்கும். ஆனால் அது வந்து டிஷ்யூ அந்த வெரைட்டியில் வரக்கூடிய ஒரு சில்க் சாரீ. ஸோ பட்டுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய இந்த வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். கல்யாணம், நிச்சயதார்த்தம், வளகாப்பு அதுக்கெலாம் வந்து ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ இந்த கலெக்ஷன்ஸ். வெறும் நைன் ஹண்ட்ரட்ல உங்கள் பட்ஜெட்குள்ளே இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும், மொட மொடப்பு இல்லாமல் ஒரு மாதிரி சாஃப்டாகவும் இருக்குது. ஃப்ளோட்டிங்கில் விட்டும் வியர் பண்ணலாம். டபுள் பார்டர் கான்செப்டில் டிசைனர் பார்டரும் இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு கெட்டி பார்டரும் கொடுத்துருக்காங்க. சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது பாருங்கள். ஸோ வாங்க இந்த சாரீ ஒவ்வொன்றா பார்க்கலாம், காட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிங்க் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ பார்க்கலாம். இதில் நாலு கலர்ஸ் இருக்குது. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய design. Okay, so nine hundred ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது கான்ட்ராஸ்ட்டாக. அடுத்து க்ரீனில் பார்க்கலாம். ஸோ க்ரீன் பார்டர்னா சாரீ உள்ளேயுமே வந்து கோல்டன் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு டிசைன் வந்துடுது. இது முந்தானை நல்லா ரிச் லுக்கிங்காக இருக்குது பாருங்கள். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் செம்மையாக இருக்குது. ப்ளவுஸ் இது. ஓகே, ஸோ க்ரீனில் கூட நம்ம வந்து ப்ளவுஸ் எடுத்து நம்ம இங்கே வந்து இதுக்கு மேட்சப் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் செக்ஷன் எல்லாம் அங்கே ஸ்டார்டிங்கில் அங்கே இருக்குங்க. ஸோ ப்ளவுஸ் இங்கே தனியாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். Aari work blouse, designer blouse எல்லாமே இங்கே இருக்குது உங்களுக்கு அவைலபிளாக நாச்சியார்ஸ்லேயே. அடுத்து ரெட் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. எல்லாமே உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். இது வந்து ப்ளவுஸு, இது சாரீ, முந்தானை இது. ஸோ அடுத்து வந்து அழகான ஒரு blue combination, Chintamani blue with gold combination. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது.
நீ தான் சேர்ல உட்காந்து சொன்னே, வா சேர்ல உட்காரு.
ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு நாலு சாரா சாரீ பார்த்தோம். நாலுமே நச்சுன்னு இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.